ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து மூணாம் திருமொழி ஒன்பதாம் பாசுரத்தை அனுபவிக்க எப்போதும் போல நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனுக்கு காது குத்தணும்னு சொல்லி ரொம்ப கெஞ்சின்னு இருக்கா. ஆனா போன பாட்டு எட்டாம் பாட்டு உரையாடல் வடிவில் பார்த்தோம் அல்லவா, அதன் தொடர்ச்சி தான் அடுத்த ஒன்பதாம் பாட்டும். இதுவும் கண்ணனுக்கும் யசோதைக்கும் நடைபெறும் ஒரு உரையாடல் தான். போன பாட்டுல கிருஷ்ணன் என்ன சொல்லிட்டான், அம்மா உன்னை என்னால நம்ப முடியாது, நீ சத்தியம் பண்ணு, இனிமே என்ன அடிக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணு. சத்தியம் பண்ணினா நீ என் காதுக்குள் திரியை இடுவதற்கு நான் அனுமதிக்கிறேன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, உன்னை நம்ப முடியாதுடா, உன்னை நம்பி நான் சத்தியம் பண்ணுவேன், சத்தியம் பண்ண அப்புறம் நீ ஓடிடுவ, அதனால நீ முதல்ல காதை காட்டு, நான் திரியிடுறேன், அதுக்கப்புறம் தான் சத்தியம் பண்ணுவேன் அப்படின்னா. கிருஷ்ணன் சொன்னா, இல்ல சத்தியம் பண்ணாதான் திரியை இடலாம். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, திரியை இட்டா தான் சத்தியம் பண்ணுவேன். கிருஷ்ணன் சொன்னா, சத்தியம் பண்ணாதான் திரியை இடலாம். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, உனக்கு ஈடு கொடுத்து என்னால பேச முடியாது, சரி நான் சத்தியம் பண்றேன், இனிமே உன்னை அடிக்க மாட்டேன், காதுல திரியிடட்டுமான்னா. இப்ப வச்சான் பாருங்க ட்விஸ்ட் கிருஷ்ணன், நீ சத்தியமே பண்ணாலும் காதை கொடுக்க மாட்டேன் காட்ட மாட்டேன்ட்டான். அவ பார்த்தா, இதோ பாரு, இனிமே அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணா காதை காட்டுறேன் திரியிடலாம்னு சொன்னியோ இல்லையோ, இப்ப சத்தியம் பண்ணாலும் முடியாது ஒத்துழைக்க மாட்டேங்கிறியே, என்னடா காரணம்னு கேட்டா. கிருஷ்ணன் சிரிச்சுட்டே சொன்னானாம்மா, நான் பழச மறக்க மாட்டேன், இதுக்கு முன்னாடி நான் தப்பே பண்ணாத போதெல்லாம் யார் யாரோ சொன்னாங்கிறதுக்காக கண்டவா பேச்செல்லாம் கேட்டுன்னு என்ன அடிச்சியோ இல்லையோ, அப்போ கண்டவா பேச்ச கேட்கக்கூடிய நீ சத்தியத்தை மீற மாட்டேங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? கிருஷ்ணன் பேச ஆரம்பிக்கிறான். அதுதான் ஒன்பதாம் பாடலினுடைய முதல் பகுதி. இப்ப பாருங்க, பாட்டுல நாலு அடிகள். முதல் ரெண்டு அடி கிருஷ்ணன் பேச போறான், அடுத்த ரெண்டு அடி பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்ல போறா. இப்ப முதல் ரெண்டு அடிகளை பார்க்க போறோம். கிருஷ்ணன் சொல்றான், அம்மா உன்னை நான் நம்ப மாட்டேன், நீ சத்தியமே பண்ணி கொடுத்தாலும் உன்னை நம்ப மாட்டேன், நீ சத்தியம் பண்ணாலும் நான் காதை காட்ட மாட்டேன், ஏன்னா நீ கண்டவர் பேச்செல்லாம் கேட்பவள், கேட்பார் பேச்செல்லாம் கேட்டுண்டு யார் யார் எது சொன்னாலும் எல்லாம் உண்மை, கிருஷ்ணன் தான் தப்பு பண்ணியிருப்பான்னு நினைச்சுண்டு எவ்வளவு தண்டனை எனக்கு கொடுத்த, அதனால நீ சத்தியமே பண்ணாலும் காதை காட்ட மாட்டேங்கிறான். பாசுரத்தின் முதல் பாதி பாருங்கள். மெய் என்று சொல்லுவார் சொல்லை கருதி தொடுப்புண்டாய் வெண்ணையை என்று.
கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கட்டிச்சிலையே. மெய்யென்று சொல்லுவார் சொல்லை கருதி தொடுப்புண்டாய் வெண்ணையை என்று கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கட்டிச்சிலையே. கிருஷ்ணன் சொல்றான், உனக்கு யார் எது பேசினாலும் சத்தியம், ஆனா நான் சொன்னா மட்டும் சத்தியம்னு நம்ப மாட்டேன். மத்தவா எது சொன்னாலும் ஆஹா அவர்கள்லாம் உண்மை விளம்பிகள், உண்மையத்தான் பேசுறான்னு மெய் என்று, மெய்னா சத்தியம் உண்மைன்னு அர்த்தம். மெய் என்று உண்மைன்னு ஏத்துக்கிற. எதெல்லாம் யாரா நம்பகத்தன்மை கொண்டவர் சொல்லி அதை உண்மைன்னு ஏத்துட்டா பரவாயில்ல. மெய் என்று சொல்லுவார் சொல்லை, சொல்லுவார் சொல்லைனா யார் சொன்னாலும், நம்ம சொல்றோம் இல்லையா, வரவா போறவா சொல்றதெல்லாம் கேட்கறான், கேட்பவர் பேச்செல்லாம் கேட்கறான்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் சொல்லுவார் சொல்லை. சொல்றவன் வந்து எதை சொன்னாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நீயும் அதெல்லாம் கிடையாது. சொல்லுவார் சொல்லை, யார் எது சொன்னாலும் கருதி கருதி ஏற்றுக்கொள்கிறாய். என்னன்னு மெய்யென்று சொல்லுவார் சொல்லை கருதி, அதெல்லாம் உண்மை என்று நீ கருதி விடுகிறாய். அந்த பெண் வந்து சொன்னாப்பா கிருஷ்ணன் வெண்ண திருடினான்னு நிச்சயமா உண்மையா தான் இருக்கும். அந்த பெண் சொன்னா கிருஷ்ணன் பானையை உடைச்சிட்டு போனான்னு உண்மையா தான் இருக்கும். அந்த பெண் சொன்னா ராத்திரி நேரத்துல வீட்டுக்குள்ள பூந்து பக்ஷணத்தெல்லாம் கிருஷ்ணன் சாப்பிட்டுட்டான்னு சத்தியமா தான் இருக்கும். அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல விசாரிக்கிறியா, எங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறியா? மெய் என்று சொல்லுவார் சொல்லை கருதி, வரவா போறவா ஏதேதோ வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு போறா, அவளுக்கெல்லாம் என் மீது காழ்ப்புணர்ச்சி, நான் ரொம்ப அழகா இருக்கேன், ஸ்மார்ட்டா இருக்கேன், அறிவோட இருக்கேன், அவாத்து குழந்தைகள்லாம் அப்படி இல்லை, அதனால என் மேல பொறாம, நீ என்ன நாலு அடி அடிக்கணுங்கிறதுக்காக அவள்லாம் வந்து சொல்லிட்டு போறா. எல்லாத்தையும் நம்பிண்டு நீ என்னை பார்த்து என்ன சொன்ன, தொடுப்புண்டாய் வெண்ணையை என்று. இந்த தொடுப்புண்டாய், இந்த இடத்துல தொடுப்பு உண்டாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா களவு கொண்டு சாப்பிட்டுட்ட, திருடிட்டான்னு அர்த்தம். தொடுப்பு உண்டாய், தொடுப்பு அப்படின்னா களவு, திருட்டுன்னு அர்த்தம். தொடுப்புண்டாய், திருடித்தானே சாப்பிட்ட, வெண்ணையை என்று, வெண்ணையை திருடித்தானே சாப்பிட்ட அப்படின்னு என்கிட்ட கேட்கிற. நீ என்கிட்ட கேட்கும் போது என்ன கேட்டிருக்கணும்? இங்க பாருங்க, கிருஷ்ணன் அழகா பதில் சொல்றான். அப்பா, உன்னை பத்தி அந்த பெண் வந்து இப்படி சொன்னா, நானா நம்பல. ஏதாவது அப்படி அவாத்து பக்கம் போனியா, இல்ல உன்ன மாதிரி வேஷம் போட்டுன்னு வேற யாரா போனானா, என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிச்சிருக்கலாம் இல்லையா? ஆனா நீ என்கிட்ட என்ன கேட்டேன்னா, மெய் என்று சொல்லுவார் சொல்லை கருதி, அவ சொன்னதுமே on the face of it நீ உண்மைன்னு எடுத்துனுட்ட. எடுத்துட்டு தொடுப்புண்டாய் வெண்ணையை என்று, டை ஏன்டா வெண்ணையை திருடின? முதல் வார்த்தை அப்படி கேட்கலாமா? ஒரு குழந்தையின் மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு கிருஷ்ணன் எப்படியெல்லாம் நடிக்கிறான் பாருங்க. ஒரு குழந்தையின் மனசு எவ்வளவு கஷ்டப்படும் என்று நினைத்து பார்த்தாயா? கொஞ்சம் கூட நினைத்து பார்க்காமல் தொடுப்பு உண்டாய், களவு செய்து வெண்ணையை சாப்பிட்டுட்ட, வெண்ணையை அவர்கள் வீட்டு வெண்ணையை என்று சொல்லி, அதுவும் சும்மா இல்ல, ஏதாவது ரெண்டு வார்த்தை கேள்வி கேட்கிற, அதுக்கு நான் மறுப்பு சொன்னாலும் என்ன சொல்றேன்னு காதுல வாங்கணுமோ இல்லையோ. ஆனா தொடுப்புண்டாய் வெண்ணையை என்று வெண்ணையை திருடினேன்னு நீயே முடிவெடுத்துட்டு கையை பிடித்து, என் கையை பிடிச்சு இழுத்த இங்க வான்னு. நான் என்ன கைதியா? நான் என்ன குற்றவாளியா? ஒரு காவல்துறையினர் வந்து கைதியை எப்படி விலங்கு மாட்டி இழுப்பார்களோ அது போல கையை பிடித்து, என் கையை பிடிச்சு இழுத்த, இழுத்ததோடு நின்றாயா, என்னை உரலோடு கட்டி போட்டாய். எப்படிப்பட்ட உரல்ல? கரை உரலோடு. இந்த இடத்துல கரைனா விளிம்புன்னு அர்த்தம். இந்த எண் பார்ட் இருக்கு இல்லையா, அதைத்தான் கரைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆற்றங்கரைன்னு சொல்றோம். ஆறுக்கு ரெண்டு இடங்களிலும் எங்க அந்த முடிவு பகுதி வருகிறதோ அதற்கு கரைன்னு பேரு. அது போல ஒரு பாத்திரம் டம்ளர் இருக்குன்னா அதனுடைய விளிம்பு பகுதி தான் அதுக்கு கரையாம். கரை உரலோடுனா விளிம்பு கொண்ட உரலாம். அந்த உரலோட விளிம்பு இருக்கே அது கொஞ்சம் லேசா கூர்மையா இருக்குமா. கிருஷ்ணன் சொல்றான், அந்த விளிம்பு உள்ள உரலோடு என்னை கட்டிட்டியே, அந்த விளிம்பு என்ன முதுகுல எல்லாம் எப்படி அழுத்தி இருக்கும் தெரியுமா? கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா, நினைச்சு பாத்தியா? விளிம்புள்ள உரலோடு. அப்போ உன் மனசுக்குள்ள எவ்வளவு வன்மம் இருந்திருக்கணும். விளிம்பு இல்லாத உரல்ல கட்டாம விளிம்பு உள்ள உரல், அந்த விளிம்பின் அச்சு என் முதுகுல ப-, பதியணும்னு உனக்கு ஆசை. அதுக்காக கரை உரலோடு, கரை விளிம்பு கொண்ட உரலோடு என்னை, ஒரு பாவமும் அறியாத என்னை, உண்மையே பேசக்கூடிய என்னை, பொய் என்றால் என்னவென்றே தெரியாத என்னை, விஷமமே பண்ணாத என்னை, யார் சொல்றா? நம்ம கிருஷ்ணன். விஷமம்னா என்னன்னே தெரியாத என்னை, சமத்து குழந்தையான என்னை அநியாயமாக காணவே கட்டிற்றிலையே. காணவே, எல்லாரும் காணும்படி. யாரெல்லாம் என்னை பத்தி இல்லாதது பொல்லாததெல்லாம் வந்து சொன்னாளே, அதான் சொல்லுவார் சொல்லை, பேசுறவாள்லாம் வந்து பேசிட்டு போனாளே, அவளெல்லாம் சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக உன் பெற்ற மகனான என்னை. ஏன்னா இப்ப யசோதையை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணன் பெத்த மகன் தான், பின்னாடி ரகசியம் வெளிவருது. அப்புறம் பெற்ற மகனான என்னை ஊரார் யாரையோ திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக காணவே, அவர்கள் கண்டு சந்தோஷப்படும்படியாக கட்டிச்சிலையே. கட்டி போட்டியோ இல்லையோ, என்னை கட்டி போட்டியா இல்லையா? கட்டிச்சிலையே அப்படின்னா கிருஷ்ணன் மிரட்டுறானா, என்னை கட்டினியா இல்லையா, ஒழுங்கா பதில் சொல்லு. இப்படி பண்ணலாமா, இது நியாயமா? மெய் என்று சொல்லுவார் சொல்லை கருதி, ஏதோ வரவும் போறவன் ஏதோ சொல்றான்னா அதெல்லாம் உண்மை நம்பிட்டு தொடுப்புண்டாய் வெண்ணையை என்று வெண்ணையை நான் திருடினேன்னு சொல்லி என் மீது பழியை சுமத்தி கையை பிடித்து கையை பிடிச்சு இழுத்து கரை உரலோடு என்னை, அந்த கரை விளிம்பு உள்ள உரலோடு என்னை சேர்த்து காணவே கட்டிச்சிலையே. அவள காணும்படி என்னை கட்டி போட்டவ தானே நீ. இப்படிப்பட்ட அம்மா குழந்தைக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கறான்னா எந்த குழந்தை அந்த சத்தியத்தை உண்மைன்னு நம்பும்? நீ சத்தியமே பண்ணாலும் நீ காதில் திரியிடுவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன்ட்டான் கிருஷ்ணன். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, அப்பா நீ சொன்ன இந்த வார்த்தை இருக்கே, இதை மறுபடியும் நீயே நினைச்சு பாரு, இதுல ஏதாவது கொஞ்சமா நியாயம் இருக்கான்னு. இப்படி அநியாயமா பேசினா உன் காதெல்லாம் அடைச்சு போயிடும் பாரு, ஜாக்கிரதை. காதுகள் தூரும்னா அடைச்சு போயிடும்னு அர்த்தம். உன் காதை அடைச்சு போயிடும், அதுக்கப்புறம் நீ செவிடாயிடுவ, உனக்கு காதே கேட்காது. ஏண்டா கொஞ்ச நஞ்ச அநியாயமாடா பண்ற? இப்ப பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா. கொஞ்ச நஞ்ச அநியாயம்னா இதெல்லாம் குழந்தைய பார்த்து செல்லமா சொல்றது, நீங்க உடனே வேற கோணத்துல புரிஞ்சுன்ற வேண்டாம். பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்கிறாள். பாட்டின் இரண்டாம் பாதி, செய்தன சொல்லி சிரித்தங்கு இருக்கில் சிரீதரா உன் காது தூரும், கையில் திரியை இடுகிடாய் இன்னின்ற காரிகையார் சிரியாமே.
செய்தன சொல்லி சிரித்தங்கு இருக்கில் சிரீதரா உன் காது தூரும் கையில் திரியை இடுகிடாய் இன்னின்ற காரிகையார் சிரியாமே. இப்ப பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, பார், நான் செஞ்சதெல்லாம் திரும்ப திரும்ப என்கிட்ட சொல்லி காட்டக்கூடாது, எனக்கு பிடிக்காது. அது நிறைய தாய்மார்களுக்கு அந்த குணம் உண்டு. குழந்தைகள் அம்மாவை பார்த்து நீ அப்ப என்ன அடிச்சியே, இந்த நேரத்துல என்ன திட்டினியே, இதெல்லாம் சொல்லி காமிச்சா அம்மாவுக்கு பிடிக்காதான். அந்த சைக்காலஜியை ரொம்ப அழகா பெரியாழ்வார் யசோதை இங்க சொல்றா பாருங்க. செய்தன சொல்லி சிரித்து அங்கு இருக்கில், பாரு நான் உன்னை அப்ப அடிச்சேன் இப்ப அடிச்சேன் இதெல்லாம் ஞாபகம் வச்சுன்னு திரும்ப திரும்ப சொன்னேன்னா உன் காதெல்லாம் அடைச்சு போயிடும், ஜாக்கிரதை. அம்மாவெல்லாம் இப்படி சொல்லக்கூடாது. பார், அம்மா உன்னை அடிச்சாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக அடிப்பேன், உன்னை திருத்தணுங்கிறதுக்காக அடிப்பேன், நீ இனி தப்பு பண்ணாம நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக அடிப்பேன். அம்மா உன்னை அடிக்கிறேன் கண்டிக்கிறேன்னா உன்னை கஷ்டப்படுத்தணும்னு எண்ணமாடா, அல்லது நீ அழறத பார்த்து வேடிக்கை பார்க்கணும்னு எனக்கு எண்ணமா? அப்படி கிடையாது. செய்தன, செய்தனா அம்மா உனக்கு செய்த தீங்குகள், அதாவது அடிக்கிறதோ திட்டுறதோ செய்தன சொல்லி, அதை சொல்லி காட்டுற, செய்தன சொல்லி நான் செஞ்சதெல்லாம் இப்படி சொல்லி காட்டி சிரித்து ஒரு நமுட்டு சிரிப்பு சிரிச்சானா கிருஷ்ணன். அதை காமிச்சுட்டா பெரியாழ்வார் யசோதை. சிரித்து அங்கு இருக்கில், அங்க நின்றபடி, அங்கு இருக்கில்னா அங்கே நின்று கொண்டு சிரித்து. ஏண்டா சிரிக்கிறியே, சில பேர் எப்படின்னா பொய் சொல்றேன்னு சொல்லிட்டு எல்லாம் கரெக்டா ஜோடிச்சு பேசிடுவா. ஆனா அவ சொல்ற பொய் அவளுக்கே சிரிப்பை உண்டாக்கிடுமா. அப்படிதான்டா நீ பேசும்போது சிரித்தாயே கவனித்தாயான்னு கேட்கறா பெரியாழ்வார் யசோதை. ஏன்னா கிருஷ்ணன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாம் அப்படியே மறுபடியும் ரீகால் பண்ணி பாருங்கோ. மெய்யென்று சொல்லுவார் சொல்லை கருதி, யாரோ ஏதோ சொல்லிட்டாலாம் அதை நம்பி யசோதை கிருஷ்ணன் அடிச்சான்னா கிடையவே கிடையாது. வீட்டுல கிருஷ்ணன் வெண்ணைய திருடினதை யசோதை கண்ணால பார்த்துட்டு அன்னைக்கு தான் அடிச்சு உரலோட கட்டி போட்டா. இது பின்னாடியும் பெரியாழ்வார் திருமொழியிலேயே வரப்போறது. மத்தவாள்லாம் புகார் அளிக்கும் போது அதெல்லாம் இல்ல, நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன், என் பையன் அப்படி பண்ண மாட்டான்னு தான் பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா. ஆனா அவ கண்ணு முன்னாடியே ஒரு பானையை அடிச்சு உடைச்சு தயிரெல்லாம் ஆறா ஓட விட்டு வெண்ணையை திருடிட்டு ஓடும் போதுதான் அவனை பிடிச்சு உரலோடு கட்டினா. ஏண்டா நீ பொய்யா பேசிட்டு ஊராரெல்லாம் பொய் சொல்றாங்கிறியே, அவ சொன்னதுக்காக நான் உன்னை கட்டல, நான் மத்தவா பேச்ச கேட்டுன்னு செய்யல, தொடுப்புண்டாய் வெண்ணையை என்று நீ வெண்ணையை திருடினதை நான் கண்ணால பார்த்தேன். அதுலயும் கைய பிடிச்சேன் இழுத்தேங்கிறியே, ஏண்டா அம்மா குழந்தையோட கையை பிடிச்சு இழுக்க கூடாதா? அதுலயும் பாருங்க, அடிச்சான்னு சொல்லவே இல்லை கிருஷ்ணன், கையை பிடித்து கையை பிடிச்சு லேசா இழுத்திருக்கா. அதுலயும் ஒரு பதில் சொன்னாலும் என்னன்னா, அந்த கரை உரலோடு என்னை இந்த விளிம்பு உள்ள உரலோடு சேர்த்து கட்டிட்ட அப்படின்னு கிருஷ்ணன் சொன்னான். அதுக்கும் பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, அதை பாருடா, அந்த உரல் ரொம்ப பெருசு, நீ சின்னவன், அந்த விளிம்பு ஒன்ன ஒண்ணுமே பண்ணாது. நான் என்ன பண்ணேன்னா, சரி குழந்தைய அடிக்க வேண்டாம், பாதுகாப்பா ஒரு இடத்துல கட்டி வச்சுட்டா நம்ம மத்த வீட்டு வேலையெல்லாம் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த உரலோட உன்னை கட்டினேனே ஒழிய, மத்தபடி இன்னொருத்தர் முன்னாடி உன்னை கட்டி போட்டு உன்னை அசிங்கப்படுத்தணும்னோ இன்னொருத்தரை சந்தோஷப்படுத்தணும்னோ உன்னை காயப்படுத்தணும்னோ எனக்கு எந்த எண்ணமும் கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சுட்டே நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு, அதாவது இந்த பாட்டை கிருஷ்ணன் எப்படி சொல்லியிருக்கான்னா, மெய்யென்று சொல்லுவார் சொல்லை கருதி தொடுப்புண்டாய் வெண்ணையை என்று கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கட்டிற்றிலையே. சொல்லும் போதே உனக்கே சிரிப்பு வரதா இல்லையா? நான் அதெல்லாம் பண்ணலன்னு தெரியுமா இல்லையா? செய்தன சொல்லி சிரித்து அங்கு இருக்கில், இப்படி நான் செய்யாததெல்லாம் செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்லி இப்படி சிரிச்சுன்னு அங்க நீ இருந்தேன்னா, ஸ்ரீதரா, ஸ்ரீனா மகாலட்சுமி, ஸ்ரீதரன் என்றால் அந்த ஸ்ரீயாகிய மகாலட்சுமியை திருமார்பில் தரித்தவன் அர்த்தம். எதுக்கு இங்க சொல்றான்னா காரணம் இருக்கு. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா. ஒன்பதாம் பாட்டுக்கு ஸ்ரீதரா. ஒன்பதுங்கிற எண்ணிக்கைக்காக மட்டும் ஸ்ரீதரா இல்ல, இன்னொரு காரணம் இருக்கு. ஏண்டா நெஞ்சில ஈரமில்லாம பேசலாமா? அந்த நெஞ்சில் தானே மகாலட்சுமி எழுந்தருளி இருக்கிறாள். அவ உனக்கு கொஞ்சமாவது ஈரத்தை நெஞ்சில் சேர்க்கவில்லையா? நெஞ்சில ஈரமில்லாமல் ஸ்ரீதரனாக இருந்து கொண்டு திருமார்பில் பிராட்டியை கொண்டிருக்கும் நீ மனசுல கொஞ்சமும் ஈரம் இல்லாம பேசினேன்னா உன் காது தூரும், உன்னுடைய காதெல்லாம் அடைச்சு போயிடும், ஜாக்கிரதை. அதுக்கப்புறம் எல்லா பெண்களும் இந்த பாரு இத்தனை பேர் கூடியிருக்கா பாரு, நான் உரலோடு கட்டி போட்டதை பார்த்து உன்னை யாரும் கிண்டல் பண்ணல, ஆனா உன் காதை அடைச்சாதான் உன்னை கிண்டல் பண்ணுவா. ஒழுங்கா வந்து காது குத்திக்கோ. கையில் திரியை இடுகிடாய், கையில் திரியை, இதோ பார் என் கையிலே திரி தயாராக இருக்கிறது. இங்க கையில் அப்படின்னா பெரியாழ்வார் யசோதை கையில், கையில் திரியை என் கையில ஊசியில கோத்து அந்த நூல் திரியை வச்சிருக்கேன். அதை என்ன பண்ணணும்னா இடு, உன் காதிலே இட்டுக்கொள்ள வேண்டும். கிடாய்னா இட்டுண்டு கெடன்னு அர்த்தம். இடு கிடாய், இதோ பார் ஒழுங்கா காதிலே இந்த திரியை நீ அணிந்து கொள்ள வேண்டும். இப்ப நான் காது குத்தற்கு மட்டும் நீ ஒத்துழைக்க மாட்டேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, இன்னின்ற காரிகையார் சிரியாமே, காரிகைனா பெண்ணுன்னு அர்த்தம். இன்னின்ற இங்கு நிற்கக்கூடிய காரிகையார் கோபிகைகள் ஆயர்குல பெண்கள் எல்லாரும் சிரியாமே, சிரிக்காம இருக்கணும்னா சிரியாமேல சின்னரி சிரியாமே, அவர்கள் சிரிக்காதபடி ஒழுங்கா காது குத்திக்கோ. நீ மட்டும் காது குத்தலைன்னா அப்பதான்டா அவ உன்னை பார்த்து சிரிப்பா. நீ என்ன சொன்ன, காணவே கட்டிச்சிலகே, அவ வேடிக்கை பார்க்கும்படி. அதெல்லாம் நான் ஒண்ணும் கட்டல. மாறாக இப்ப நீ காது குத்தாம இருந்தாதான் சீச்சி என்னது இது குழந்தை மூணு வயசாயும் காது குத்தலையே அப்படின்னு கிண்டல் பண்ணுவா. அது மட்டும் இல்ல, மணவாள மாமுனிகள் இங்க ரொம்ப சுவையா ஒரு அடுக்கு மொழியில வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். பாருப்பா, காதுல இப்ப திரி இட்டாச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை குழைக்காதன் குழைக்காதன்னு கொண்டாடுவா. ஆனா காதுல திரி இடலைன்னா கூழைக்காதன் கூழைக்காதன்னு கொண்டாடுவா. மாமுனிகளுடைய வியாக்கியானம் பாருங்க. குழைனா தோடுன்னு அர்த்தம், குழைக்காதன்னா தோடணிந்த காதன்னு அர்த்தம். கூழை அப்படின்னா அடைச்சு போனதுன்னு அர்த்தம், கூழை காதன்னா அடைச்சு போன செவிடன்னு அர்த்தம். பாரு, ஒழுங்கா நீ எதிர்த்து எதிர்த்து இப்படி பேசிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன் காதை அடைச்சு போயிடும். காதை அடைச்சு போனா என்ன சொல்லுவா? கூழைக்காதன் செவிடன், அடைச்சு போன காதை கொண்டவன். இவாள்லாம் சிரிப்பா. மாறாக இதுல திரிய மாட்டியாச்சுன்னா காதும் பெருக்கும், காதும் நன்னா கேட்கும். இவாள்லாம் அந்த தோடை பார்த்துட்டு குழைக்காதன் குழைக்காதன்னு சொல்லுவா. அதனால நன்னா ஞாபகம் வச்சுக்கோ, நீ குழைக்காதன் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்னா, குழைங்கிற தோடணிந்த காதன் துழைக்காதன் ஆகணும்னா ஒழுங்கா காது குத்திக்கோ.
கூழைக்காதன்னு இவ கிண்டல் பண்ணணும், அடைச்சு போன காதுன்னு கிண்டல் பண்ணணும், பரவாயில்லன்னா காது குத்த வேண்டாம், என்னன்னு நீயே முடிவு பண்ணிக்கொண்டா. அதுதான் இந்த ஒன்பதாம் பாசுரம். மெய்யென்று சொல்லுவார் சொல்லை கருதி தொடுப்புண்டாய் வெண்ணையை என்று கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கட்டிச்சிலையே செய்தன சொல்லி சிரித்தங்கிருக்கில் சிறிதரா உன் காது தூரும் கையில் திரியை இடுகிடாய் இன்னின்ற காரிகையார் சிரியாமே. ஆக கிருஷ்ணன் ஒரு பக்கம் சொன்னா, அம்மா நீ சத்தியம் பண்ணாலும் உன்னை நம்ப முடியாது, ஏன்னா பேசுறவா எல்லாருடைய பேச்சையும் உண்மைன்னு நம்பி நான் வெண்ண திருடினேன்னு பழி சுமத்தி கையை பிடிச்சி இழுத்து விளிம்பு உரலோடு கட்டி எல்லாருக்கும் என்னை வேடிக்கை காமிச்சவ தானே நீ அப்படின்னா பெரியாழ்வார் யசோதை பதில் சொன்னா, அதை பாரு, நான் செஞ்ச ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லி காட்டி இந்த ஏளனமா சிரிக்கிறதெல்லாம் வச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உன் காதெல்லாம் அடைச்சு போயிடும். ஒழுங்கா என் கையில இருக்கிற திரிய காதுல குத்திக்கோ, இல்லைன்னா இவாள்லாம் உன்னை குழைக்காதன்னு கூப்பிட மாட்டா, கூழைக்காதன் கூழைக்காதன்னு கிண்டல் பண்ணுவா, ஜாக்கிரதை என்று சொல்கிறாள் பெரியாழ்வார் யசோதை. இதுதான் இந்த பாட்டில் உரையாடல். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம், Krishna says, O mother, you believe the words of everybody and you started accusing me of stealing butter. You caught hold of my hands and tied me to a mortar and showed me to all those people. Yashoda replied, O Krishna, if you keep on telling all these things which I had done earlier, then Sridhara, your ears will get blocked. Please come here and allow me to pierce your ears. Otherwise, all these women will make fun of you as deaf-eared one என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்ப கிருஷ்ணன் பார்த்தான், இப்ப என்ன திரியிடணும்னு சொல்றியா, ஆனா அதுல ஒரே ஒரு சிக்கல் இருக்குன்னு நான் கிருஷ்ணன். என்னன்னு கேட்டா பெரியாழ்வார் யசோதை. மீண்டும் உரையாடல் தொடரப்போகிறது. என்ன சிக்கல்னு அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.